Hello friends, welcome to Kanishk kitchen. நாம் இன்னைக்கு இட்லி தோசைக்கு ரொம்பவே டேஸ்டியான sidedish வேர்க்கடலை சட்னி எப்படி நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு வேர்க்கடலை சட்னி செய்கிறதுக்கு அரை கப் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நம்ம இப்போ எடுத்திருக்க இந்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்புறம் இது கூட நாலு வரமிளகாய் அதையும் இதோட சேர்த்துடலாம். அப்புறம் மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, கால் ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் கடைசியாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நாம் இதை நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சாச்சு. நாம் இப்போ இதை வேற ஒரு கிண்ணத்துல மாற்றிட்டு அப்புறம் நாம் மிக்சி ஜாரில் கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு நம்ம இதையும் சட்னியோட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம சட்னி தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நாம் இதை சட்னியில் சேர்த்துட்டோன்னா நம்மளோட சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.